என்ன கேட்டிங்கனாக்க ஒரே பாயிண்ட்ல நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் கோல்டுங்கிறது ஆர்னமெண்ட்டுங்கிற அமைப்புலேருந்து விலகிருச்சு. யாராக இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் பர்டிகுலர் சொல்கிறேன், விலையேற்றங்கள் இனிமேல் தவிர்க்கவே முடியாது. ஏறிக்கிட்டே தான் இருக்கும், இறங்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இன்னொன்று கேட்பாங்க, எப்போ சார் இறங்கும், எப்போ சார் இறங்கும்னு கேட்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா மணி சேவிங்ஸ் மணி இருக்கா? ருணரோக சத்துருக்கள்னு மூணு சொல்லுவாங்க. உடம்புல வியாதி இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது. மாதம் மாதம் ஆச்சுனாக்கா மாத கடன் மாதிரி, மாதம் மாதம் மாத்திரை வாங்குற மாதிரி மாதம் மாதம் அந்த இஎம்ஐ கட்டுறது ஒன்று. இந்த இஎம்ஐ இருந்தாலுமே வந்து இப்போ நைன் ஒன் சிக்ஸ்னே நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது கோல்டு ஸ்ட்ரென்த் தான். Ninety one point six percent gold. நீங்கள் என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அந்த விலைக்கு உண்டான மதிப்புண்டான தங்கத்துடைய கிராமா பார்க்காதீங்க.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. Certified gemologist A K Balasubramaniam sir இருக்காரு.
வணக்கம், வாழ்க வளமுடன். VARAHITV நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், சொல்லுங்கள்.
சந்தோஷம் சார் உங்களை சந்திச்சதுல.
சரி சரி,
நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
நல்லா கேளுங்க.
இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஹார்ட் அட்டாக் வர மாதிரியான நியூஸ் போயிட்டு இருக்கிறது கோல்டோட ரேட்டு தான்.
ஆமாம், ஆ கண்டிப்பாக.
நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க அதை வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா வச்சுக்கணும், வீட்டுல பாதுகாத்து வச்சுக்கணும், ஏதாவது ஆத்திர அவசரம் கல்யாணத்துக்குன்னு ஏதாவது பயன்படுத்திக்கலாம் தான் வாங்குவாங்க.
ம் ம்
இப்போ அவங்க வாங்கவே முடியாத ஒரு சூழல் ஆயிடுச்சு.
ம் பேசலாம் சார்.
நம்ம அதை பத்தி நம்ம பேசுவோமா சார்?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கம்ங்கிறது எப்படின்னா, கோல்டுங்கிறது உலகத்தில் வந்து அதுதான் வந்து உரைகள்னு சொல்லக்கூடியது.
ம் ம்
ஒரு கவர்மெண்ட் நடக்கிறதே அது வந்து எவ்வளோ ஸ்டாக் ஆஃப் கோல்டு இருக்குது, அந்த நாட்டு மக்களுடைய அந்த அரசாங்கம் வந்து எவ்வளோ திறம்பட செயல்படும், தன்னம்பிக்கையோடு செயல்படும்னாக்கா அவங்கள்ட்ட இருக்கிற கோல்டு ஸ்டாக் வச்சு தான்.
ம் சூப்பர்.
இதுக்கு பிறகு என்னாச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, அது ஒரு லோன் மாதிரி வந்தது. லோன் வச்சுட்டு நீங்கள் வாங்கலாம், வைக்கலாம், அடகு பிடிக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் எல்லாருக்கும்.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதுக்கு பிறகு எப்போ வந்ததுனாக்கா, எனக்கு நினைவு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நிலத்துக்கு கொடுத்தாங்க கடன்.
ம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிலத்துக்கு கடன் கொடுத்தாங்க. எப்போயெல்லாம் நிலத்துக்கு கடன் கொடுக்க ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வரலாறு காரண அளவுக்கு இருபது மடங்கு, முப்பது மடங்கு, நூறு மடங்கு கூட சில இடங்கள்லாம் வந்து ரியல் எஸ்டேட் ஏறினதை நம்ம பார்க்கலாம்.
ஏறி இருந்தது. எஸ், கண்டிப்பா.
ஸோ இந்த ரியல் எஸ்டேட் ஏறினதோட என்னாச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, இதுக்கு ஒரு ஸ்டேக்னேஷன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கடுத்து இந்த கோல்டை வந்து அதுக்கு பிறகு இதை வந்து ரியல் எஸ்டேட் மாதிரியே அதை விடவும் அதிகமான ஒரு கோல்டு விலை ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்ன கேட்டிங்கனாக்கா ஒரு கிராம் வந்து நைன் ஒன் சிக்ஸ் நான் சொல்கிறது இருபத்தையாயிரம் ரூபா வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்குது இன்னும் குறுகிய காலத்தில்.
ம்
நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டபுள் எயிட் டபுள் எயிட்னு ஒரு நம்பரில் போட்டிருந்தேன். டபுள் எயிட் டபுள் எயிட்னா ஒரு கிராம் சொக்க தங்கம் எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டுன்னு போட்டிருந்தேன்.
முப்பத்தெட்டு ரூபா.
இப்போ எல்லாத்தையும் கா தாண்டி எல்லாம் வந்துருச்சு.
ம் ஆமாம்.
கவர்மெண்ட்லேயே வந்துருச்சு.
பதினஞ்சு கிட்ட வந்துருச்சு.
ஸோ எல்லாரும் என்ன கவர்மெண்ட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கோல்டை வந்து எல்லாரும் அணியணுங்கிற ஒரு ஆசை, எல்லாரும் வந்து வேர் பண்ணணுங்கிறதுனால முதல்ல வந்து நைன் ஒன் சிக்ஸோட ஹால்மார்க்கை நிறுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எயிட்டீன் கேரட்னு கொண்டு வந்தாங்க.
எஸ்.
இப்போ நைன் கேரட்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஹால்மார்க் பண்ண சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ ஹால்மார்க் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நகை செய்யும்போது தங்கம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப மெல்லிசான ஒரு எளிதில் உடையக்கூடியது அது.
உண்மை.
ஸோ செம்பு கலக்க கலக்க அதனுடைய உறுதித்தன்மை அதிகமாகுது. ஆனால் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நைன் ஒன் சிக்ஸுக்குன்னு ஒரு டிசைன்ஸ் இருக்கும், நைன் கேரட்ஸுக்குன்னு சில டிசைன்ஸ் தான் பர்டிகுலராக பண்ண முடியும்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி நகையோட தன்மைகளை வந்து நம்ம குறைச்சாலும் கூட இப்போ வெள்ளி நகையும் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளி நகை, வெள்ளியில் வந்து சில பேர் இந்த கவரிங்கெல்லாம் போட முடியல, எனக்கு இச்சிங் ஆகுது, தோலில் வந்து வியாதி வருது.
ஆமாங்க, இப்ப அதிகமா வெள்ளிகள்ல பயன்படுத்துறாங்க.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கோல்டு இதுலேயே ஸ்டெர்லிங் சில்வர்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகபட்சமான உள்ள சில்வர் பர்சன்டேஜ் ஆஃப் சில்வர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதில் வந்து முலாம் பூசுகிற டெக்னிக் வந்துருச்சு.
ம்.
ஸோ அதில் வந்து கோல்டு டச் பண்ணும்போது ஸோ அதுவும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் காஸ்ட்லியாக ஒரு வேரபிள் லிமிட்டு.
சூப்பர்.
பட் என்னென்னா லாஸ் ஆச்சுனாக்கா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற லெவலில் நம்ம எடுத்துக்கலாம்.
பெரிய லாஸ் இருக்காது அப்படின்னு.
இல்லை லாஸ் இருக்காது. என்ன கேட்டிங்கனாக்கா ஒரே பாயிண்டில் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் கோல்டுங்கிறது ஆர்னமெண்ட்டுங்கிற அமைப்புலேருந்து விலகிருச்சு.
ஓகே,
இனிமேல் யாராக இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் பர்டிகுலர் சொல்கிறேன், ஏறிடுச்சின்னு நினைக்கிறத காட்டிலும் இருக்கிற நகையை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க.
சூப்பர்.
வீட்டில் வச்சுக்காதீங்க, லாக்கரில் வச்சுங்க. லாக்கரே நீங்கள் உடச்சிட்டு எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறது அல்டிமேட்டாக நீங்கள் அதை பற்றி திங்க் பண்ண வேண்டாம். இப்போ வீட்டில் வச்சுருக்கிறது பாதுகாப்பாக, லாக்கரில் இருக்கிறது பாதுகாப்பாங்கிறது மட்டும் பாதுகாப்பு இல்லையா?
வீட்டுல இருக்கிறத விட லாக்கர் பாதுகாப்பு அப்படின்னு நினைச்சு
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து எது இதெல்லாம் வந்து ப்ரொபோர்ஷனேட்டாக தான் நான் கம்பேரிட்டிவாக தான் பார்க்கணும். ஸோ இது வந்து லாக்கரில் வச்சுக்கிறது, இல்லைன்னா நீங்கள் ஒரு அடகு மாதிரி கூட நேஷனலைஸ்ட் பேங்க்கில் வச்சுட்டு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டு, என்ன கேட்டிங்கனாக்கா ஒரு அளவுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு காரே வாங்குறீங்கன்னு வைங்க. கார் வாங்குனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நகை அடை வச்சுட்டு காரை வாங்கிக்கிங்க.
<laughs>
நகை அடகு பின்னாடி மெதுவாக கட்டிக்கிங்க, கேஷ் கொடுத்துட்டு கார் கார் வாங்கிக்கிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரியான உபயோகங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இருக்கிற நகையை பாதுகாப்பாக வச்சுங்க.
பாதுகாக்கிறது
ஆர்னமெண்டல் யூஸை விட்டு போய் ரொம்ப நாளாச்சு. அது போட்டுட்டு போகிறது அவ்வளோ பாதுகாப்பானது கிடையாது.
உண்மை.
என்னுடைய அடுத்த கட்ட வலியுறுத்தலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, கவரிங் நகையே போடாதீங்கிறேன்.
ஓ,
ஏன் கவரிங் நகையை போடாதீங்கன்னா, ஒரு ஆக்சிடென்டல் பிடுங்கும் போது எடுக்கும்போது நீங்கள் வந்து அதனுடைய போராட்டம் வரும்போது நீங்கள் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு காயம் படுறது, கீழே விழுகிறது, ஸோ இது மாதிரியான விஷயங்கள் ஆ தேவையில்லாத பிரச்சனைகள்.
அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போகும்.
ஸோ இதை வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க.
உண்மை
ஸோ கவரிங் நகையை போடுறதுக்குமே இன்னைக்கு உண்டான காலகட்டங்கள் சரியாக இல்லை.
உண்மை.
ஸோ அதனால் நான் என்ன கேட்டிங்கனாக்க, கோல்டுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நீங்கள் ஒரு கிராம் தங்கம் கூட சேர்த்துக்குங்க. நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ம்
இப்போ எப்படி இருந்தாலும் கோல்டோடைய அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருது இல்லை. ஸோ எந்த விலை ஏறினாலும் இறங்கினாலும் கிராம் கணக்கே பார்க்காதீங்க. இவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் உங்கள்கிட்ட கோல்டு இருக்குது, அவ்வளோதான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்டீன் தௌசண்ட் த்ரீ த்ரீ ஹண்ட்ரடாக என்னமோ இருக்குது.
ம் ம்
நிச்சயமாக அது வருங்காலங்களில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு உங்களுடைய பொசஷன்லேயோ அவங்க பேர்லேயோ அல்லது லாக்கரில் இருந்தாலும் கூட அவங்களுக்கு இந்த குருவோட உலோகம் இருக்கிறது.
ம்.
இது குருவோட உலோகம். கோல்டுங்கிறது குருவோட உலோகம் ஆ உலோகம்.
குருவோட உலகம்.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு குரு பார்வை கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஹோல்டிங்கே ஒரு நல்ல விஷயந்தான். அதனால் வந்து ஸ்டே இன்வெஸ்ட் ஆன் கோல்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தாராளமாக பண்ணிக்கிங்க. நீங்கள் எங்களை பொ என்னை பொறுத்த வரைக்கும் கௌரி நகையை கூட நீங்கள் ப்ரிஃபர் பண்ண வேண்டாம், வேரிங் பண்ண வேண்டாங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சேஃப்டி பர்பஸ்க்காக.
எனக்கு ஆமாம், சேஃப்டி பர்பஸுக்காக. ஏன்னா வந்து இன்றைக்கி உண்டான காலகட்டங்கள் ரொம்ப சுமாராக இருக்குது.
ரொம்ப மோசமா இருக்கு.
ஆமாம் இருக்குது. நீங்கள் வந்து இருக்கிற நகையை பாதுகாத்துக்குங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா சார். நிறைய மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்கெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஒரு ஒரு பவுனா போய் வாங்க முடியாது. சிறுக சிறுக சீட் சீட்டு போட்டு இது பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் என்னோட நண்பர்களா இருக்கிறாங்க. ஒரு மாச சம்பளம் வந்ததா, ஒரு பத்தாயிரம் வந்ததா, அந்த பத்தாயிரம் கூட ஐயாயிரம் ரூபாய் போட்டு ஒரு கிராம் ரெண்டு கிராம் இப்படி காயினா வாங்குறவங்களும் இருக்காங்க. ஆஹ் இது எந்த அளவு?
காயின் இதில் வந்து விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, கோல்டு நீங்கள் வாங்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியும், பிஸ்கட்டாக நம்ம வாங்க முடியாது.
ஆமாங்க.
ஏதாவது ஒரு ஆர்னமெண்டலாக தான் வாங்க முடியும்.
கண்டிப்பா.
ஆர்னமெண்ட்டாக வாங்கும்போது அந்த ஆர்னமெண்ட்டை அடகு வைக்கிற மாதிரி உண்டான ஆர்னமெண்ட்டு தான் வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும்.
ம்.
இப்போ காயினே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நைன் ஒன் சிக்ஸ் காயின் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்.
இந்த காயினில் வந்து நைன் ஒன் சிக்ஸ் போட்டு ஹால் மார்க்கெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ சு இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னாக்கா சர்டிஃபிகேட்டை வந்து உங்களுக்கு ஒரு யூஹெச்ஐடி நம்பர்னு ஒன்று கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கின தொகைக்கு உண்டான ஜிஎஸ்டி பில்லோட நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி பில்லோட நம்பரையும் அதில் டினோட் பண்ணிடுறாங்க.
ஆமா.
ஸோ இந்த காயினை வந்து சில சில பேர் சொல்கிறாங்க வந்து பேங்க்கில் எடுக்க மாட்டாங்க, அடகுக்கு எடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் அனுபவத்தில் அப்படி கிடையாது, எடுக்கிறாங்க. இருந்தாலும் கூட அதுக்கும் ஒரு பரிகாரம் என்ன, ஒரு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொக்கி ஒரு கொக்கி மாதிரி வச்சுட்டிங்கனாக்கா ஒரு ஆர்னமெண்டலாக வந்துடுது.
கொக்கி. ஆ.
காயினே வந்து ஆர்னமெண்ட் ஆ நகையாக மாற்றுது.
ஆமா. அது ந- காயின்ல இருந்து நகையாமா.
ஸோ அந்த ஆர்னமெண்ட் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மினிமம் பர்சன்டேஜ், மேக்ஸிமம் வந்து பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முன்னாடியெல்லாம் வந்து வேஸ்டேஜ்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிராம் கணக்கில் போடுவாங்க.
ம்.
அப்புறம் பர்சன்டேஜுக்கு வந்துச்சு. அப்புறம் பர்சன்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர வர பார்த்தீங்கன்னாக்கா பர்சன்டேஜ்னு நீங்கள் போட்டால் பதினையாயிரம் ரூபாய்க்கு ஒரு பர்சன்ட்னு போட்டாலே ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கிராம். அதாவது பத்து பர்சன்ட்னு போட்டாலே ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடுது, ஒரு கிராமுக்கு வந்துடுது.
எஸ். ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஸோ அதனால இனிமேல் பர்சன்டேஜ் விஷயத்தில் நீங்கள் பெரும்பாலும் நான் வந்து நகைக்கடையோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சமீப காலங்களில் கோல்டு ஆர்னமெண்ட்டு போகிறதே இல்லையா, ஏன்னா ரொம்ப அதிகமான பர்சன்டேஜ் வருது, கூடுதலாக வந்து வேரிங் பண்ண முடியாது.
ம். <laughs> ஆ.
ஸோ இதை ஏன் ரிஸ்க் எடுப்பான்னு சொல்லிட்டு இருக்கிற பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரியல் எஸ்டேட்டில் பண்ணவங்க கூட சில்வர் பார்லேயும் சில்வர் பார்லேயும் கோல்டு காயின்ஸ்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆ.
ஸோ அதனால் விலையேற்றங்கள் இனிமேல் தவிர்க்கவே முடியாது, ஏறிக்கிட்டே தான் இருக்கும், இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இனிமேல் கிடையாது.
வாய்ப்பே இல்லைல்ல. ஆ.
இன்னொன்று கேட்பாங்க, எப்போ சார் இறங்கும், எப்போ சார் இறங்கும்னு கேட்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா மணி சேவிங்ஸ் பண்ணியிருக்கா, உடனே கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க.
எடுத்து கோல்டில் போட்டு. ம்.
அதுதான் புத்திசாலித்தனமே ஒழிஞ்சு நீங்கள் இறங்குறது இற அதுக்கு பிறகு நீங்கள் தங்க விலையே பார்க்காதீங்க.
உண்மை.
உங்கள் பேரில் ஒரு கிராம் ரெண்டு கிராம் தங்கம் வந்துருச்சு, மறந்துடணும், அவ்வளோதான்.
வாங்கிட்டோம் மறந்துடணும் அதை.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு திடமான ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல். நீங்கள் எந்த பொருளை வாங்கினாலுமே திருப்பி கொடுக்கும்போது விலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கு பாதி கூட விற்காது. கோல்டு மட்டும்தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும்போது விலையேற்றத்தையும் கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் உதவி தேவை அப்படின்னு போனீங்கன்னாக்கா ஒரு இஎம்ஐ கடன் போனீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இஎம்ஐயே வேணான்னு தான் சொல்கிறேன்.
உண்மை.
ஒரு குடும்பத்தில் வந்து ருணரோக சத்துருக்கள்னு மூணு சொல்லுவாங்க.
சூப்பர்.
என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உடம்புல வியாதி இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது. மாதம் மாதம் ஆச்சுனாக்கா மாத கடன் மாதிரி மாதம் மாதம் மாத்திரை வாங்குற மாதிரி மாதம் மாதம் அந்த இஎம்ஐ கட்டுறது ஒன்று.
<laughs>
இந்த இஎம்ஐ இருந்தாலுமே வந்து இஎம்ஐயை க்ளோஸ் பண்ணிவிட்டு இருக்கிற நகையை கொஞ்சம் அடகு வச்சுட்டு நேஷனல் பேங்க்லேயே வைங்க. நைன் பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட்டு, முக்கால் வட்டி. அதை வச்சு நீங்கள் அந்த கடன்களெல்லாம் அடிச்சுட்டு நீங்கள் மாதம் மாதம் உங்கள் கடனை கட்டி திருப்பிக்கிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாகவும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
சார், இப்போ கோல்டு ரேட் அதிகமாயிட்டே இருக்கு, சேர்த்திக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
சரி. ம் ம் பொதுவாக வந்து உங்களுக்கு சேவிங்ஸ்ன்னு நீங்கள் எதுன்னு தீர்மானம் பண்ணிக்கணும்.
இப்போ மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க எப்படி சேமிக்கலாம்? ம்.
நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரா மணியில் மட்டும்தான் நீங்கள் வாங்கணும். இப்போ கோல்டுங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நான் அந்த ஃபீல்டுக்கு வரும்போது அதோட விலை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கனாக்கா வெறும் நானூற்றம்பது ரூபாயில இருந்தது.
ம். ம்.
என்னுடைய சேவிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராம் தங்கம் வாங்கக்கூடிய அளவில் தான் என்னுடைய சேவிங்ஸ் இருக்குதுன்னு வைங்களேன்.
ம்.
ஒரு கணக்கு ஒரு கணக்கு நான் வாங்கி ஒரு ஃபோர் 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 ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஒரு கிராம் தங்கம் நான் வாங்கி வச்சுருக்கேன்.
ம். ஒரு கணக்குக்காக.
நைன் ஒன் சிக்ஸ்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ உள்ள விலையை பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்டாக இருக்குது.
ஆமா.
இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிராம் தங்கம் சேர்க்கறதுக்கே எனக்கு சிரமத்தோடு தான் நான் அதை சேர்க்குறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க.
ம்.
அப்பையும் வந்து சேவிங்ஸ் பண்ணி விலை கம்மியானதுனால எனக்கு விலை க வருமானங்கள் அதிகமாக கிடையாது. எப்படி என்னுடைய வருமானங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. நான் எவ்வளோ தூரம் சிரமப்பட்டேனோ அதே சிரமங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்யுது.
<laughs>
ஸோ அதனால என்னென்னு கேட்டிங்கனாக்கா கோல்டுங்கிறத பர்சன்டேஜ் கோல்டு ஸ்ட்ரென்த்துன்னு நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ நைன் ஒன் சிக்ஸ்னே நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அது கோல்டு ஸ்ட்ரென்த்து தான். Ninety one point six percent gold. நீங்கள் என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அந்த விலைக்கு உண்டான மதிப்பு உண்டான தங்கத்துடைய கிராமாக பார்க்காதீங்க, அது கோல்டு ஸ்ட்ரென்த்தாக எடுத்துக்கங்க.
ம். சூப்பர்.
அந்த கோல்டு ஸ்ட்ரென்த்து உங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு உண்டான சேவிங்ஸ் மணிக்கு உண்டான கோல்டு ஸ்ட்ரென்த்தாக மாற்றிட்டீங்கன்னாக்க மிக மிக நல்லது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா கோல்டு வந்து நீங்கள் திருப்பி கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த தங்கத்துக்கு உண்டான விலையேற்றத்தோட உங்களுக்கு ஈஸி ப்ரொசீஜர்லேயே கிடச்சி போயிடும். அதே மாதிரி உடனே அடகு வச்சுட்டும் வாங்கிக்கலாம்.
உண்மை.
கோல்டை தவிர்த்து நீங்கள் வேறு எதுவும் சட்ட சிக்கல் இல்லாத விஷயங்கள் வீட்டில் ஒரு பெண்மணி போய் அவங்களுடைய குடும்ப கஷ்டம் ஏற்படும் போதோ ஒரு ஈஸியாக போய் செயல்பாடு பண்ணுறதுக்கு இந்த கோல்டை தவிர்த்து வேறு ஏதாவது சொல்லுங்கள், வேறு எதுவுமே கிடையாது.
வேற எதுவுமே ஆப்ஷன். உண்மை.
ஸோ அப்படி இருக்கும்போது கோல்டுனுடைய மவுசு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கோல்டு ஸ்ட்ரென்த்துங்கிறது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா மணி என்ன இருக்கோ உடனே தயங்காமல் போய் ஏதோ ஒரு கோல்டு வாங்கிக்கிங்க. விலையேற்றத்தை மைண்ட்லேயே கொண்டு வராதிங்க. விலையேற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னாக்க மலைப்பு தான் தட்டும், வீண் பேச்சுக்கள் தான் வரும்.
ம்.
பொதுவாக வந்து ஷேர் மார்க்கெட்லாம் சொல்லுவாங்க என்னென்னா சவுண்ட் அண்ட் சிக்னல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே இறைச்சலாக தான் இருக்கும். அந்த சிக்னல்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஒருத்தர் கையை காட்டுற மாதிரி, நம்ம இப்போ ஒருத்தர் கூட்டத்திலே நிற்கிறாரு, ஒருத்தர் இப்படி ஆ அப்படின்னு அதான் சிக்னல்.
ம். இங்க வா அப்படி. எஸ்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போய் செயல்பாடு பண்ணி நிறைய பேர் வந்து பணத்தை விட்டுருக்காங்க. அது என்னன்னே தெரிஞ்சிக்காமல் ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் விட்றாங்க.
ம்.
நீங்கள் ஷேர் மார்க்கெட்டெல்லாம் போகவே வேண்டாம்.
ம்.
நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான ஷேர் மார்க்கெட் எங்கே இருக்குன்னா கோல்டில் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பணம் இருக்கோ ஒரு நம்பிக்கையான நகைக்கடையில் அதை கட்டி உங்களுடைய கோல்டாக உங்களுடைய சேவிங்ஸை மாற்றிக்கிட்டீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப நல்லது.
ட்ரூ.
நீங்கள் சேர்க்குற விஷயத்தை வெளியில் சொல்லாதீங்க, இருக்கட்டும்.
கப்பு சிப்புன்னு இருக்கணும். ஆமா.
அடுத்தவங்களுக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கோல்டு எல்லாத்தையும் எல்லா நேரத்துலையும் சேரவே சேராது.
ஆ.
நினச்சா கூட சேர்க்க முடியாது.
உண்மை, உண்மை.
அது நான் உண்மையை சொல்கிறேன் உங்களுக்கு. கோல்டு வந்து நான் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்கிட்ட அஞ்சு கிலோ தங்கம் இருந்திருக்கும்.
<laughs>
ஆமாம், என்னுடைய ஒரு காலகட்டத்தில் இருந்தது எனக்கு. நான் அதை உபயோகப்படுத்தவே இல்லை. அதை எதேச்சையாக விட்டதுனால தான் இப்போ வந்து எப்போ என்கிட்ட ஒரு ஏதோ ஒரு ஒரு கிராம்னாச்சும் சேருது. காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அந்த காலகட்டங்கள் வரையில தான் அந்த கோல்டு சேரும். நீங்கள் யார்கிட்ட எப்படி சொன்னாலுமே அந்த கோல்டு சேர்க்கறதுக்கு உண்டான சூழல் அவங்களுக்கு வராது. நீங்கள் நல்லதே சொல்கிறீங்க, இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான சூழல் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தனிப்பட்ட ஒரு அறிவாக நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து கோல்டை சேர்த்துக்கிட்டே வாங்க. அது என்றைக்கும் கைவிடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி வந்து வேரிங் பண்ணும்போது அந்த வேரிங்கிறது வந்து இனிமேலாம் கெத்து காட்டலாம் வேண்டவே வேண்டாம்.
இந்த ஆடம்பரம், பந்தா அதெல்லாம் எதுவும்
உயிர், ஆமாம், உயிருக்கே ஆபத்து. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் கவுரிங் நகையே போடாதீங்கன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா கேட்டிங்கன்னா அது மாதிரியான ரிஸ்க்குகள் நிறையா இருக்குது, அடுத்தவங்க கண்ணை உறுத்தும். ஸோ இனிமே பொறுத்த வரைக்கும் கோல்டை வெளியில் காட்டாமல் லாக்கெட்டில் வச்சுக்கிறது நல்லது. அல்லது அடகு மாதிரி வச்சுட்டு பர்சனல் யூசேஜ் ஏதாவது ஒரு கார் வாங்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது நகையை வச்சுட்டே நகையை வாங்கலாம். இது மாதிரியான ஏதாவது ஒன்று யூசேஜுக்கு நீங்கள் அதை பண்ணிக்கிங்க, இல்லையா லாக்கரில் வச்சுருங்க. இதுதான் வந்து இனிமே தங்கத்தை பாதுகாக்கக்கூடிய அனுபவ முறையை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
சூப்பர் சார். இவ்வளவு நேரம் அழகா தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.